சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஒரு துளசியையும் நம்ம வச்சிடலாம். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோகுலாஷ்டமி வர போகிறது இல்லையா? ஸோ அதனால ரொம்ப சிம்பிளாக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அவல் வச்சு நம்ம வந்து நிறைய பண்ணலாம். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மில்லட்ஸ்லேயும் அவல் வருது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான அவல் வச்சு நம்ம பண்ணலாம். யூஸ்வலாக நம்ம வந்து வெள்ளை அவல் வச்சு நம்ம பண்ணுவோம், அல்லது மாப்பிள்ளை சம்பா அவல் அதெல்லாம் வச்சு பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ்லேயும் நிறைய அவல் வருது. ஸோ அந்த அவல் யூஸ் பண்ணி நம்ம வந்து சுவாமி பிரசாதம் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ரொம்ப குவிக்காக பண்ணலாம். இப்போ யூஸ்வலி ஆஃபீஸ் போகிறவங்க அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நைவேத்தியத்துக்கு பண்ணுறதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இந்த அவல் வந்து குவிக்காக ஊறிடும், டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். அதனால நானும் வந்து இந்த மாதிரி ரொம்ப குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு பிரசாதம் வெரைட்டிஸ் வந்து நான் இப்போ போடுறேன். அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ எடுத்துருக்கிறது கோதுமையில் வந்து ஒரு அவல் இருக்குது. அந்த கோதுமை அவல் அதை வச்சு வந்து ஒரு பிரசாதம் பண்ணலாம். இதுக்கு வந்து அடுப்பே வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து பண்ணலாம். நாட்டு சக்கரை சேர்த்து பண்ணுறதுனால அது நீங்கள் அடுப்பில் போட்டு கிளறணும், பாகு எடுக்கணும், வெல்லம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த பாருங்க, இது வந்து கோதுமையில் அவல். ஸோ இந்த கோதுமை அவல் வச்சு நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு பிரசாதம். அது என்னன்னா அடுப்பு கூட வேண்டாம், டக்குன்னு வந்து கிளறதுக்குன்றது எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இப்போ அந்த நான் என்ன பண்ண போகிறேன், இன்றைக்கி நாட்டு சக்கரை எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பாகு வச்சு அது கிளறி எதுவுமே பண்ண வேண்டாம். இது வந்து நாட்டு சக்கரை. அதே மாதிரி இதில் வந்து கொப்பரை வந்து நான் வந்து நல்லா வந்து பெரிய துருவலில் துருவி வச்சுருக்கேன். இந்த கொப்பரையை கொஞ்சம் வறுத்து போட்டோம்னா அடுப்புக்கு அவ்வளோதான் வேலை, வேறு எதுவும் அடுப்பில் வேலை இல்லை. கொப்பரையும் கொஞ்சம் முந்திரி திராட்சை வறுக்கிறது தான் அடுப்பில் வேலை. நம்ம இதில் அவல் எடுத்திருக்கேன், அதே கப்பு தான். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை. இது இப்போ இந்த அவலை ஒரு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி ஆர்கானிக் ஷாப்பில் வாங்கினது. அவங்க வந்து எதுவுமே இது பண்ண வேண்டாம், நீட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால் இதை நம்ம அப்படியே ஊற வச்சு தண்ணி மட்டும் கொஞ்சம் வடிச்சிட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த கோதுமை அவல் வந்து நல்லா ஊறி போயிடுத்து. சும்மா லைட்டாக ஊறினா போகிறோம், ஒரு 2 நிமிஷம் கூட 3 நிமிஷம் கூட போகிறோம். இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு அப்படியே நம்ம வந்து கலக்க வேண்டியதுதான். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்துருவோம். இது வந்து ரொம்ப சிம்பிளானது. இந்த மாதிரி நீங்கள் எந்த அவலில் வேணாலும் பண்ணலாம். அதாவது ஊற வச்சுட்டு, ஜஸ்ட் ஊற வச்சுட்டு நாட்டு சர்க்கரையோ அல்லது வந்து பொடி பண்ண வெல்லமோ போட்டு இதை வந்து பண்ணலாம். இது அப்படியே பிளெயினாக அப்படியே சாப்பிடலாம், அடுப்பே வேண்டாம். பசங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இதை பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான் இது. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பொடி, சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணி வச்சுருப்பேன், அப்போதான் மசியும், அதுக்காக தான்.
இப்போ இந்த கொப்பரையை இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். இல்லை கொஞ்சம் நிறுத்தியிருக்கேன். ஏன்னு கேட்டால் அதை வந்து நம்ம வந்து டிஸ்பிளேல வைக்கிறதுக்காக கொஞ்சோண்டு நிறுத்தி வச்சுருக்கேன், மேலாக போடலாம் அப்படின்ட்டு. இது வந்து கொஞ்சம் நெய் விட்டு இந்த கொப்பரையை வறுத்தது. கலரே தெரியாது, எல்லாமே ப்ரௌனாக இருக்கிறதுனால சட்டுன்னு தெரியல. இப்போ கொஞ்சம் முந்திரி திராட்சையை வறுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து டிஸ்பிளேல வைக்கலாம். இப்போ இது வந்து பிரசாதம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி நான் வந்து பித்தளை தட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி வாங்கினது தான். ஸோ நம்ம இந்த தட்டில் ஒரு இலையை போட்டாச்சு. இப்போ இந்த கோதுமை அவல் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு கோதுமை அவல், அவ்வளோதான். இப்போ இதை பரத்தி வச்சுருக்கேன். இப்போ இது நெய்யில் வறுத்த கொப்பரை தேங்காய் அதிலே போட்டிருக்கேன். நான் இது சும்மா மேலாக போடுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சேன். கொஞ்சம் டிஸ்பிளேல அப்படி போட்டால் நல்லா இருக்குமேன்னு கொஞ்சம் எடுத்து வச்சேன். இப்போ இது வந்து நெய்யில் வறுத்த இந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் இதில் போட்டுறேன். அலங்காரம் பண்ணியாச்சு. சுவாமிக்காக இருந்தாலும் நமக்கு அலங்காரம் முக்கியம். நீங்கள் வந்து எந்த பிரசாதமாக இருந்தாலும் கிருஷ்ணருக்கு ரொம்ப உகந்தது வந்து அந்த துளசி தான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஒரு துளசியையும் நம்ம வச்சிடலாம். இது வந்து நைவேத்தியத்துக்கு ஏற்ற ஒரு பிரசாதம். இந்த மாதிரி பிரசாதம் வந்து நீங்கள் நவராத்திரி போதும் வெரைட்டிஸ் பண்ணும்போது இது நவராத்திரிக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நம்மளோட கோதுமை ஸ்வீட் அவல் ரெடியாக இருக்குது. இப்போ நம்மளோட கோதுமை ஸ்வீட் அவல் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த கோகுலாஷ்டமிக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிள் சிம்பிளாக குட்டி வீடியோஸ் நான் போடுறேன். இதை பார்த்து நீங்களும் பண்ணுங்கள். அது மாதிரி கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த பிரசாத வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக யார் வேணாலும் பண்ணலாம். குழந்தைங்க சின்ன பசங்களுக்கு கூட நீங்கள் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க கூட வந்து இதை பண்ணிடுவாங்க டக்குன்னு. அந்த மாதிரி ஒரு சிம்பிள் ரெசிபி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு துளசி போட்டோம் அப்படின்னாக்கா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளசி போட்டோம் அப்படின்னாலே அந்த பிரசாதத்துக்கு வேல்யூ ரொம்பவே ஜாஸ்தி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.